இந்த மாதிரி ரசம் யாரும் வச்சுருக்க மாட்டீங்க. இது வந்து புதுசாக வந்து நாங்கள் செய்கிறோம். ஆனால் டெய்லி இப்படி தான் செய்கிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், 3 காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டேன். தாளிச்சிட்டு தக்காளி இந்த அளவுக்கு ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருந்து அது மிச்சமாக இருந்தது, அதை போட்டாச்சு. போட்டு தக்காளி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டேன். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு மஞ்சத்தூள், பெருங்காயம், அப்புறம் சால்ட்டு. சால்ட் வந்து நீங்கள் எவ்வளோ ரசம் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நிதானமாக பேச்சுலர்ஸ் கூட இதை ஈஸியாக செய்திடலாம் அந்த ரசத்தை. அப்புறம் வந்து பெப்பர் பொடி. பெப்பர் பொடி வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் பொடி. ரசப்பொடி இருந்தாலும் போடலாம், நல்லாயிருக்கும். ஜீரகம் வந்து நான் முழுசாகவே போட்டுக்குவேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது வந்து ஒரு 3/4 டீஸ்பூனு. அப்புறம் வந்து பூண்டு ஒரு 3-4 பல்லு பூண்டு வந்து நசுக்கி இப்படி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ரசத்துக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. நான் வந்து புளி வந்து ரொம்ப கம்மியாக போடுவேன். ஏன்னா இது புளிப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு புளி அதிலே போட்டுடுறேன் நான். நீங்கள் ஊற வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றுங்க. தக்காளி இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நான் காய்க்கு அரிஞ்சது மிச்சம் அவ்வளோதான் இருந்தது. அதனால் நான் அதை போட்டு கொஞ்சமாக ரசம் வைக்கிறேன். நீங்கள் வந்து வேணும்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. போட்டால் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் இந்த 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி 2 மினிட்ஸ் ரசம் இது. பேச்சுலர்ஸ்லாம் வந்து டக்குன்னு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு சாதம் வடிக்க தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
கடைசியில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரசம் வந்து இப்போ நுரக்கட்டி வந்ததும் வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டோம்னா ரசம் ரெடி ஆகிடும். பாத்திரம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நிறுத்திட வேண்டியது தான். கொத்தமல்லி போட்டுட்டேன். எங்கள் வீட்டு ஈஸி ரசம் ரெசிபி. நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் இவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, டேஸ்டியாக இருக்கும். இது சட்டுன்னு யாருன்னா வந்தால் கூட சூப்பராக செஞ்சிடலாம். அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதுதான் வந்து ஈஸியான ரசம் ரெசிபி. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.